ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சொல்லரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு சம்பவம் போகுது. இப்போ அன்ஷிதா வாயா இது கா வாயா அப்படின்ற மாதிரி இருக்குது. எவ்வளோ திமிருத்தனங்களா. இங்கே வந்து யூனியன் லீடர் அந்த யூனியன் மீட்டிங் போயிட்டுருக்கு. அதில் வந்துட்டு ரயான் வந்துட்டு Arun வந்து நீங்கள் பண்ணது தப்பு, நீங்கள் வந்து நேற்று வந்து ஸ்டார்டிங் வந்ததே வந்துட்டு அந்த மேனேஜர்ஸ் டீமுக்கும் நம்ம லேபர்ஸ் டீமுக்கும் ஒரு சண்டை உருவாகிற மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள்லாம் வைக்கிறார். அவருக்கு அப்படியே பலார பலான்னு விடுற மாதிரி இருக்குது நம்ம அருணுக்கு. அப்போ நடுவில் Arun என்ன பண்ணுறாரு, இல்லை நான் எதுக்காக பண்ணேன்னா யூனியன் லீடராக இருந்த Pavithra வந்துட்டு அங்கே இருக்கவங்கள ப்ரொவோக் பண்ணாங்க. என்ன ப்ரொவோக் பண்ணாங்களாம், அந்த புக்கு ரூல் புக்கை காமிச்சு காமிச்சு இங்கே பாருங்கள் ரூல் போட்டிருக்கு ரூல் போட்டிருக்குன்னு சொன்னாங்களாம். அது வந்து ப்ரொவோக் பண்ண மாதிரி ஆயிடுச்சான், அதனால தான் நான் வந்து கத்துனேன் அப்படின்ற மாதிரி இவரு சொல்கிறார். அப்போ அதுவே வந்துட்டு Pavithra வுக்கு பிடிக்காத மாதிரி அங்கே வந்து சிரிக்கிறாங்க. இல்லைங்க நான் சொல்றது ஏதாவது தப்பாக இருக்கான்னு கேட்கும்போது இல்லை இல்லை நீங்கள் பேசுங்க அப்படின்றாங்க. அந்த நேரத்தில் சும்மா இருந்த அன்ஷிதா அப்போ தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. அன்ஷிதாக்காக பாருங்க, புள்ளையும் கிள்ளி விடுவாங்க, தொட்டிலையும் ஆட்டி விடுவாங்க. அங்கே வந்துட்டு Pavithra வை குத்தி விடுறதுக்கு என்ன ஒரு வேலை பண்ணுறாங்க, ஆமாம் ஆமாம் அவன் பண்ணதெல்லாம் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது, ப்ரோக்கிங்க மாதிரி இருக்குது, நான் மட்டும் அந்த இருந்த அந்த இடத்துல இருந்தேன்னா அவனை செவுல்லே விட்டுருப்பேன்ற மாதிரி பேசுகிறாங்க. வச்சு செவுல்லே விட்டுருப்பேன், அரைஞ்சிருப்பேன். ஆ எவ்வளோ திமிரு பேச்சு பாருங்க. இந்த அன்ஷிதாலாம் ஐயோ அப்பா பயங்கரமான ஒரு ப்ளே பண்ணுறாங்க. அதுவும் இவங்கெல்லாம் வந்து நேற்று சொல்கிறாங்க, எங்கள் அப்பா வந்துட்டு யூனியன் லீடர் அது இதில் தான் ஒர்க் பண்ணார், அவர் இந்த கலர் ட்ரெஸ் தான் போடுவார், இந்த கலர் துண்டு தான் போடுவார், இவ்வளோ விஷயங்கள் பண்ணி எங்கள் அப்பா என் கூட இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அந்த கடந்து வந்த பாதை அந்த டோ டாஸ்க்கை வந்துட்டு ஆறு மாதமாக வந்து நான் எங்கள் ஆயா வீட்டில் வந்து படுத்த படுக்கையாக இருந்தேன், எனக்கு கை கால்லாம் இதுவாகிடுச்சு. அப்போ எங்கள் அப்பா வந்துட்டு வந்திருந்தார், என்னைய தான் பார்க்க வராருன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். வெளியே வந்தவர் அப்படியே வந்து அந்த டைவர்ஸ் நோட்டீஸில் கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டார். எங்கள் அம்மா அப்படியே நிர்கதியாக விட்டுட்டு போயிட்டார். அவ்வளோ விஷயங்கள் சொல்லி அவங்க அப்பா வந்து ஒரு வில்லன் ரேஞ்சுக்கு ப்ரோட்ரே பண்ணிவிட்டு நேற்று வந்து சொல்கிறாங்க, நான் எங்கள் அப்பாவுக்காக தான் இந்த கேமை நான் விளாட்றேன், எங்கள் அப்பா அவ்வளோ சூப்பராக பண்ணுவார், அவ்வளோ சூப்பராக வேலை பண்ணுவாராம். ஏயா இது உண்மையா அது உண்மையா என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருக்குது. ஸோ சுத்தமாக பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ஒரு உண்மைத்தன்மையே கிடையாது. இந்த அன்ஷிதா கிட்ட பொய் பித்தலாட்டம் எக்கச்சக்கமாக இருக்குது அவங்களோட கேமில். அதே மாதிரி நே ஈஸியாக நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு பாருங்கள். ஒரு டாஸ்க் கடந்து வந்த பாதையில் சொல்கிற ஸ்டோரிக்கும் இப்போ அவங்க டப்புன்னு வாயை விட்டாங்க, எங்கள் அப்பாவுக்காக நான் விளையாட போகிறேன்னு. அவ்வளோ துரோகமும் அவ்வளோ அம்மாவுக்கு வந்துட்டு டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு தள்ளி வச்சிட்டாரு. இவங்களையும் பார்க்க வரல, அவ்வளோ கொடுமையான அப்பாவை காமிச்சிட்டு இங்கே வந்துட்டு நான் எங்கள் அப்பாவுக்காக விளையாடுறேன்னா அப்போ என்ன அர்த்தம்? இதில் வேறு வந்து முத்துக்கு போனால் பலார்னு அரைஞ்சிருவாங்களாம். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். இங்கே அன்ஷிதாவோட கேம் எப்படி இருக்குது, அன்ஷிதா பண்ணுற விஷயங்கள் செய்கைகள் கேம் எப்படி இருக்குது, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.